ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் நம்ம யாரையும் வந்து சொல்லாமல் இருக்க முடியலை. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டான வேலை நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சொல்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவங்க நம்மளுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அதெல்லாம் வந்து எல்லாமே இது பண்ணிடலாம். அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒருத்தரை வந்து நம்ம நம்புகிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதையெல்லாம் நம்ம யாரையும் வந்து நம்ம சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதை பற்றியும் நினைக்காதீங்க. ஒரு சில விஷயங்களில் நம்ம மற்றவங்கள வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோமா இல்லையா என்னென்னு தெரியாது. ஆனால் அவங்க நம்மளை பற்றி எந்த விஷயத்துலையுமே யாருக்குமே வந்து சரியில்லாத மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணுறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் எதை பற்றியும் வீணாக வந்து இது பண்ணாதீங்க, எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி எந்த விஷயத்துலையுமே நம்ம யாரையும் வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சுக்காமல் இருக்கிறோம் அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்குறோம், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க, பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்பாமல் இருக்க முடியாது அப்படின்னோடனே, அதை தான் உங்களை நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நம்புறதுனால என்ன ஆகிட போகுது? நம்ம எல்லா விஷயத்துலையும் அவங்கள நம்பிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்பிக்கையாக நம்ம இருக்கிறத தாண்டி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தானே ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட வந்து வேறு ஒரு விஷயங்களுக்கு வந்து நம்பிக்கையான ஒரு இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்ம முக்கியமான விஷயத்த நம்ம வந்து சொல்லிக்குவோம் பண்ணிக்குவோம், அதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள்ல அவங்கள வந்து சரியாக வந்து எந்த விஷயத்துக்காக வந்து நம்புறீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு நான் வந்து எதையும் வந்து நான் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு இப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்களில் எல்லாமே வந்து நம்மளுக்கு கரெக்டான விதத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்பிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு எந்த காரணத்துலேயும் எதுக்காகவும் வந்து இது பண்ணாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் சரிதான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் நினைக்க வேண்டாம், எல்லாருமே நமக்கு வேண்டப்பட்டவங்க தான் அப்படிங்கிற மாதிரியே நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்களில் நம்ம இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலேயும் எல்லாருக்குமே வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு மற்ற மற்ற விஷயங்களில் நம்மளால் வந்து ஒரு சரியான ஒரு இதில் வந்து அணுகுமுறையை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேலை இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வேணாங்கிறத தாண்டி அதெல்லாம் ஏன் நீங்கள் வந்து வேணும்னு சொல்கிறீங்க, என்னால் வந்து அதெல்லாம் வந்து சொல்ல முடியாத விஷயமா தானே இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பண்ணாதீங்க, செய்யாதீங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியே சொல்லியாச்சு. அப்போ தான் நான் வந்து சொன்னேன், இது மாதிரி வந்து நீங்கள் எதுக்காகவுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம நம்பிக்கையாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து வச்சுருக்கணும். அந்த நம்பிக்கையை தான் நம்மளை எப்போதுமே வந்து கடைசி வரைக்கும் ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுக்கிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் நினைக்க வேண்டாம், எப்போதுமே நம்மளுக்கு எல்லாருமே வந்து.